இந்த டயஸ்போராவின் ஒரு பலமான குரலாக அமைஞ்சிருக்கணும்ன்றதுதான் இந்த இந்த ஒன்றியத்தின் நோக்கமாக இருக்குது.
இது நாங்கள் ஒரு புதிதாக ஒன்று தொடங்க இல்லை.
ஹலோ சாந்தி, உங்களை இன்றைக்கு ஒரு அழகான மாலை பொழுதுல கண்டத்துல நல்ல சந்தோஷம். பல்கலைக்கழகத்தின் பழைய மாணவி, old student of Jaffna University.
யாழ்ப்பா யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பழைய மாணவி மட்டுமில்லை, ஒரு விரிவுரையாளராகவும் நான் அங்கே பணியாற்றி தற்காலிகமாக ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் விரிவுரையாளராக, மூன்றாவது வருஷம் நான் இங்கே எம்எஸ்சி செய்ய யூகேக்கு வந்தேன். நான் பல்கலைக்கழகத்தில் நான் ஒரு வித்தியாசமான மாணவி. ஏனென்றால் விஞ்ஞான பீடத்திலேயும் கலைப்பீடத்திலேயும் படித்த நான். கணிதம் விஞ்ஞான பீடத்திலேயும் எக்கனாமிக்ஸ் கலை பீடத்திலேயும் படித்தபடியால் என்னை எல்லாருக்கும் அநேகமாக அந்த காலத்தில் தெரியும். இந்த விரிவுரையாளராக இருந்த இருந்ததாலேயும் எல்லாருக்கும் என்ன தெரியும். அடுத்தது என்னுடைய பல்கலைக்கழகத்தால் என்னுடைய இவ்வாறு நான் படிக்கிறதுக்கு அவைகள் வசதி செய்து தந்தபடியால், என்னுடைய பல்கலைக்கழகம் வசதி செய்து தந்தபடியால், முக்கியமாக வைஸ் சான்சலர் வித்யானந்தன் அவர்கள் என்னுடைய பாடங்கள் ஒன்றோடு ஒன்று கிளாஷ் பண்ணாமல் இருக்கிற டைம் டேபிள் எல்லாம் மாற்றி தந்தபடியால் எனக்கு எப்போவுமே என்னுடைய பல்கலைக்கழகத்தில் ஒரு அதீத பற்றுதல் இருக்கிறது. இப்பொழுது நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்று சொன்னால், இங்கே ஒரு பழைய மாணவ சங்கத்தை ஜனநாயக முறைப்படியும் ஒரு வெளிப்படைத்தன்மையும் உள்ளதுமான ஒரு பழைய மாணவ சங்கத்தை இருபத்தாறாம் தேதி அக்டோபர் மாதம் இந்த இந்த வருஷம் நாங்கள் தொடங்க இருக்கிறோம். அதற்குரிய யாப்பு வெளியிட்டிருக்கிறோம். இப்போ எல்லாருடைய எல்லாருடைய கருத்துக்களையும் யாராவது ஏதாவது திருத்தங்கள் கூற இருந்தால் அதையும் அவர்கள் இப்போது சப்மிட் பண்ணலாம். அது எங்களோட ஃபேஸ்புக்லேயும் இருக்குது. எங்கள் நாங்கள் ஒரு கம்யூனிட்டி வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கிறோம். அதன் மூலமாகவும் அவர்கள் எங்களுக்கு சப்மிட் பண்ணலாம். பிறகு நொமினேஷன்ஸ் தொடங்கும். அடுத்த ஓராம் தேதி செப்டம்பர்ல இருந்து எல்லா மாணவர்களும் யார் யார் அந்த மீட்டிங்குக்கு வேற போயினமோ அவையில் அவ்வளவு பேரும் அதை பதிவு செய்யலாம். அதை அதற்குரிய க்ளோசிங் டேட் இப்போ நாங்கள் கன்ஸ்டியூஷனை வெளியிட்டிருக்கிறோம். கான்ஸ்டியூஷன் கொமெண்ட்ஸ் இன்னும் டுவெண்ட்டி ஒன் டேஸில் ஏழாம் தேதி செப்டம்பர் சண்டே மட்டும் அவையில் தங்களோட கொமெண்ட்ஸை அறிவிக்கலாம். அடுத்தது ஓராம் தேதி செப்டம்பர்ல இருந்து அனிமி எல்லாரும் யார் யார் மீட்டிங்கு வேற போயினமோ அவையில் எல்லாரும் ரெஜிஸ்டர் பண்ணுறதை நாங்கள் அவையில் ஸ்டூடெண்ட்ஷிப்பை வெரிஃபை பண்ண தொடங்குவோம்.
இருபத்தி எட்டாம் தேதி செப்டம்பர் நாங்கள் மீட்டிங்குக்குரிய பப்ளிக் நோட்டீஸ் முக்கியமான ஊடகங்கள்லையும் வெளியிடுவோம். அன்றைக்கு நாமினேஷன்ஸையும் நாங்கள் கால் பண்ண இருக்கிறோம். அப்போ விருப்பமானாக்கள் என்னென்ன பதவிகளுக்கு தாங்கள் வேற போயினமோ அவைகள் அதுகளுக்கு அப்ளை பண்ணி வச்சிருக்கலாம். நாமினேஷன்ஸ் இருபத்தோராம் தேதி அக்டோபர் முடிவடையுது. அடுத்த அனிமி ரெஜிஸ்ட்ரேஷன் இருபத்தஞ்சாம் தேதி அக்டோபர் முடிவடைந்தது. அடுத்த இருபத்தாறாம் தேதி எங்களோட inauguration, constitution approval and election of committee bearers இவ்வளவு மூன்றும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறோம். இந்த பழைய மாணவர் சங்கத்தை பொறுத்தவரையில் இது ஒரு வெளிப்படைத்தன்மையாகவும் மாணவர்களுக்குரிய ஒரு நெட்வொர்க்காகவும் இங்கே இருக்கிற நாங்கள் எல்லாரையும் அடுத்தது யூரோப்பில் இருக்கிறார்களையும் நாங்கள் இணைக்கிறதுக்காக வெளிப்படைத்தன்மையோடையும் ஜனநாயக முறைப்படியும் முக்கியமாக எல்லாற்ற கருத்துக்களையும் வேண்டி இந்த அமைப்பு நடந்து கொண்டு போகும். அதுதான் என்னுடைய பேச்சு.
சாந்தி, நல்ல வடிவாக சொன்னீங்கள் உங்களோட பிளான்ஸ் எல்லாம் என்னன்னு சொல்லி. நீங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஒரு விரிவுரையாளரும் இருந்தேன்னும் சொன்னீங்கள். மிகவும் சந்தோஷம் அப்படி ஒரு ஆளை சந்திச்சதுல. உங்களோட ஒரு சின்ன சுவையான ஒரு அனுபவத்தை சொல்லுங்க, யா- மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட் யாழ்ப்பாண கேம்பஸில்.
நிறைய அனுபவங்கள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட அந்த காலத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி தான் இருந்தது. ஆனால் நாங்கள் எங்களோட ஃப்ரெண்ட்ஸோடு எல்லாம் சேர்ந்து ரியோ ஐஸ்கிரீமுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காசாக சேர்த்து ரியோ ஐஸ்கிரீமில் போய் தன்றது, இந்த ரோல் சுட சுட சாப்பிட்றது எல்லாம் ஒரு இனிய அனுபவங்கள். அப்படி போய் அடுத்தது படம் போட தொடங்கணும். ஐபிகேஎஃப் வந்தோன்னே தியேட்டர் எல்லாம் திருப்பி கொண்டு படம் போய் நாங்கள் கேர்ள்ஸ் எல்லாம் போய் பார்க்குறதெல்லாம் ஒரு வித்தியாசமான அனுபவம்.
எனது பேர் நடா சுப்ரமணியம். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலிருந்து எண்பத்தி ஆறாம் ஏழாம் ஆண்டு வரைக்கும் ஜெஃப்னா யூனிவர்சிட்டியில் படித்தேன். இந்த மேனேஜ்மெண்ட் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ற கோர்ஸ் வந்து. அதுக்கு பிறகு நான் டென்மார்க்கில் என்னுடைய மாஸ்டர் டிகிரி நைன்டி செவனில் செய்தேன். நான் இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸில் மார்க்கெட்டிங், சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் தான் என்னுடைய ப்ரொஃபஷன். நான் அதுக்கு பிறகு நான் இப்போ யூகேல வந்திருக்கிறேன். நாங்கள் இங்கே வந்த அப்புறம் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அங்கே உதிரி உதிரியாக நாங்கள் பல பட்சுகள் பல பட்ச் பல பட்சுகள் இருக்கினோம். ஒன்று கூடல்கள் நடக்கும், அந்தந்த பட்சுக்குரியதாக அந்தந்த பீடத்துக்குரியதாக இருக்கும். எல்லாரையும் ஒன்றிணைக்கணுமென்றது ஒரு நோக்கம் எங்களுக்கு இருந்துச்சு. அப்போ இந்த தரம் வந்து நாங்கள் ஒரு மாணவர் ஒன்றியத்தை உருவாக்குறதுக்கு இருக்கிறோம். ஏற்கனவே ஒரு ஒரு மாணவர் ஒன்றியம் ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தது. அதில் அவை வந்து ஒரு வியாபார நோக்கத்துக்காக அந்த இதை பயன்படுத்துகிறதா இருந்தால் நாங்கள் ஒரு தரம் முயற்சி செய்தோம். அவைய அவைய அவரோட கதைச்சிருக்கிறோம். நிரம்ப எங்களுடைய ப்ரொஃபஸர்ஸ் மேலையும் கூட்டிக் கொண்டு போய் நடுநிலைமையாக ஆக வச்சிருந்து சில பேச்சுவார்த்தைகளை நடத்தினோம். ஆனால் அது சரி வரையில்லை. அப்போ நாங்கள் அவைய அவை இந்த பாட்டில் விட்டுட்டு நாங்கள் ஒரு இதர இருக்கிற மாணவர்களை சேர்த்து ஒரு ஒன்றியமாக சேர்க்கிறதுக்கு முயற்சித்து கொண்டிருக்கிறோம். அதுக்காக எங்களோட ஏற்கனவே சாந்தி சொன்ன மாதிரி ஒரு நிகழ்ச்சி நிரலை வச்சிருக்கிறோம். அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி அதற்கான தேர்தல் ஏற்பாடுகள் செய்திருக்குது. எங்களோட முக்கியமான நோக்கம் என்னன்னு சொன்னால், இங்கே இருக்கிற எல்லா மாணவர்களையும் ஒன்றிணைக்கணும். இந்த மாணவர்கள்ல அதாவது வந்து இந்த இங்கே வந்து எங்கள் புலம்பெயர் வாழ்க்கையில ஏற்படுகின்ற சலிப்புகளுக்கு நாங்கள் அவர்களுக்கு ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு ஒன்று, அதாவது ஒன்றிணைஞ்சு சில ஒன்று கூடல்களை செய்யணும். அதே போல இந்த தமிழ் ஈழத்தமிழ் மக்களின் ஒரு டயஸ்போராவின் ஒரு குரலாக, பலமான குரலாக இருக்கணும் என்ற வகையில தான் இந்த ஒன்றியத்தை உருவாக்கணும் என்று நாங்கள் தீர்மானிச்சிருக்கிறோம். இனிமேல் மனோ, இது வந்து மனோகரன்.
ஓகே, என்னுடைய பேர் மனோகரன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தொடங்கி எண்பத்தொம்பது மட்டும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்றேன். இந்திய இராணுவம் அப்பொழுது அங்கே இருந்தது. நான் பிறகு ஒரு எஸ்எல்எஸ் அதிகாரியாக நியமிக்கப்பட்டு என்னால் அங்கே இருக்க முடியாமல் இங்கே வந்தேன். நான் யூகேக்கு வந்தேன். நான் இங்கே வந்து சோயாஸ் யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டனில் அரசியலில் முதுமானி பட்டம் பெற்றுட்டு பிறகு செல்ஃப் எம்ப்ளாய்டாக, அதாவது என்ன சொந்த தொழிலை நடத்தி கொண்டு வந்தேன். நான் இப்போ அப்படி தான் இருக்கிறேன். மற்ற பேர் நடா சொன்னது போல் நீண்ட காலமாக எங்களுக்கு ஒரு ஒரு கனவு இருந்தது, இந்த பல்கலைக்கழக மாணவர் எல்லாரையும் சேர்த்து ஒரு நிறுவனத்தை உருவாக்க வேண்டும். ஆனால் அது எங்களுக்கு ஆரம்ப காலங்களில் முடிய இல்லை. ஆனால் சிறிய அளவில் நாங்கள் நடத்தி கொண்டு தான் வந்தோம். நாங்கள் பெரிய பெரிய நம்பர் இல்லாட்டிலும் ஒரு ஒரு நூறு நூற்றம்பது பேரோடு நாங்கள் வருடாந்தம் சில ஒன்று உடலும் நடத்தி கொண்டு வந்தோம் நாங்கள். ஆனால் இப்போ காலம் செல்ல செல்ல எங்களுக்கு அதில் ஒரு ஒரு கூட ஒரு ஈர்க்கொண்டு வந்திருக்கு. இன்னும் அதை பெருசாக்கி ஒரு நிறுவன பெரிய நிறுவனமாக மாற்றி பல நாங்கள் இங்கேயும் இலங்கையிலையும் செய்யலாம்னு நினைச்சிருக்கிறோம்.
இதை பற்றி யாராவது தொடர்பு கொள்ள விரும்பினால், மேலதிக தகவல்கள் தெரிய விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இவைகளோட தொலைபேசி இலக்கம் நாங்கள் போட்டிருக்கிறோம். நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். Thank you for watching this video till the end. If you like the content of this video, please subscribe to my channel London View K P. This will motivate us to bring more contents like this in future. I will see you all in an, another interesting vlog like this very soon. இந்த காணொலியை இறுதி வரை பார்த்ததுக்கு நன்றி. இப்போதான் நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் தரம் வாரீங்களா லண்டன் வியூ கேபி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த காணொலியில் வந்த காட்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதே போன்ற ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் விரைவில் உங்களை சந்திக்கின்றேன்.